கருணை மனு மீது முடிவெடுப்பதில் தாமதம் ஏற்பட்டால் அதை கருத்தில் கொண்டு மரண தண்டனையை ஆயுள் தண்டனையாக குறைக்கலாம் என நீதிபதிகள் தீர்ப்பில் தெரிவித்தனர். மரண தண்டனை விதிக்கப்பட்டவர் மன ரீதியாக பாதிக்கப்பட்டிருந்தால் அவருக்கு தண்டனையை நிறைவேற்றக்கூடாது எனவும் உச்சநீதிமன்ற நீதிபதிகள் கூறினர். கருணை மனு நிராகரிக்கப்பட்ட தகவலை குற்றவாளிக்கும் அவரது உறவினர்களுக்கும் தெரியப்படுத்துவது கட்டாயம் என நீதிபதிகள் தெரிவித்தனர். மரண தண்டனை விதிக்கப்பட்டவர்களை தனிமைச் சிறையில் அடைப்பது சட்ட விரோதம் என கூறிய உச்சநீதிமன்ற நீதிபதிகள் கருணை மனு நிராகரிக்கப்பட்ட 14 நாட்களுக்குள் தண்டனையை நிறைவேற்ற வேண்டும் என்றனர். குடும்ப உறுப்பினர்களை சந்திக்க தூக்கு தண்டனை பெற்ற குற்றவாளிகளுக்கு அனுமதி வழங்க வேண்டும் என உத்தரவிட்ட நீதிபதிகள் சிறையில் உள்ள அனைத்து குற்றவாளிகளுக்கும் சட்ட உதவி கிடைக்க ஆவணம் செய்ய வேண்டும் எனவும் தெரிவித்தனர். கருணை மனு மீதான கால தாமதத்தை கருத்தில் கொண்டு மேலும் 11 பேரின் தூக்கு தண்டனையையும் நீதிபதிகள் ஆயுள் தண்டனையாக குறைத்துள்ளனர்.
ஜஸ்டிஸ் சதாசிவத்தோட ஒரு பயங்கர ரொம்ப எலாபரேட்டா கொடுத்திருக்காரு. அதாவது இந்த இந்தியன் ஜுடிஷியல் ஏரியால இது ஒரு முக்கியமான ஜட்ஜ்மெண்டா மாறும். ஏன்னா இந்த ஃபியூச்சர்ல இப்ப உலகம் முழுக்க தூக்கு தண்டனைக்கு எதிரான ஒரு மனோபாவம் வந்துட்டு இருக்கு. இப்ப அதை வந்து இவர் வந்து இன்னும் கொஞ்சம் ரெஃபார்ம் பண்றாரு. அதாவது அபாலிஷ் பண்றது இல்ல, அதுக்கு இன்னும் கொஞ்சம் வேலைகள் பார்த்து அதோட ஸ்பெசிபிகேஷனை இன்னும் அக்யூரேட் ஆக்கியிருக்காரு. அதனால இது வந்து கண்டிப்பான முறையில் ராஜீவ் காந்தி அசாசினேஷன் கேஸுக்கும் கேரி ஓவர் ஆகும்.
மரண தண்டனையை ஆயுள் தண்டனையாக குறைத்ததற்கு வீரப்பன் கூட்டாளிகளாக கருதப்படும் 4 பேரின் குடும்பத்தினரும் மகிழ்ச்சி தெரிவித்துள்ளனர். 20 ஆண்டுகளுக்கு மேல் சிறையில் வாடும் அவர்களை விடுதலை செய்யுமாறும் குடும்பத்தினர் கோரிக்கை வைத்துள்ளனர்.
ஆயுள் தண்டனையிலிருந்து எங்க அப்பா நிரந்தரமா விடுதலையாகி வருவாருன்ற நம்பிக்கை எங்களுக்கு இருக்கு. அப்ப நிரந்தரமா வந்தாதான் எங்களுக்கு நிரந்தரமான சந்தோஷமே.
மறுபடியும் ஆயுள் தண்டனைன்னு சொன்னா மறுபடியும் இன்னும் எத்தனை வருஷத்துக்கு கிடக்கிறதாப்பா? நீ எத்தனை வருஷத்துக்கு இருக்கிறது ஆயுள் தண்டனைன்னா இன்னும் எத்தனை வருஷத்துக்கு இருக்கிறது ஒண்ணுமே தெரியலையே.
அவங்க வந்து அப்பாவி மனுஷன் வீட்டுல இருந்து பிடிச்சிட்டு போனதாங்க. எந்த விதத்துலயுமே அவங்க அந்த கூட்டத்துல இருந்தோ பிடிச்சோ கொண்டு போகல. பொய் வழக்கில் போட்டது. அதனாலதான் நல்ல தீர்ப்பு எங்களுக்கு கிடைச்சிருக்குது.
அதுவும் இந்த ஆயுள் தண்டனையோட இந்த விடுதலை பண்ண சீக்கிரம். ஏன்னா இத்தனை வருஷம் பிரகாரம் நீதி கிடைச்சிருக்குது.
உச்சநீதிமன்றத்தின் தீர்ப்பு மனித உரிமைகளை பாதுகாக்கும் வகையில் இருப்பதாக மக்கள் கண்காணிப்பகத்தின் செயல் இயக்குநர் ஹென்றி டிபேன் தெரிவித்திருக்கிறார். இது தொடர்பாக நமது டெல்லி செய்தியாளர் கணபதியிடம் அவர் பகிர்ந்து கொண்ட கருத்துக்களை இப்பொழுது பார்க்கலாம்.
இன்றைக்கு உச்சநீதிமன்றத்திலே மிகவும் முக்கியமான ஒரு தீர்ப்பு வெளிவந்திருக்கிறது. இந்த தீர்ப்பை பற்றி உங்களுடைய கருத்து என்ன?
இந்த தீர்ப்பு இந்திய உச்ச நீதிமன்றத்தை சர்வதேச நீதிமன்றங்களில் மதிப்பை உயரக்கூடிய ஒரு தீர்ப்பாக பார்க்கிறேன். இது ஏதோ ஒரு வழக்கில் அல்லது சில வழக்கில் கிடைக்கப்பட்ட ஒரு தீர்ப்பாக பார்க்கவில்லை. மரண தண்டனை சார்ந்திருக்கக்கூடிய மனித உரிமை நெறிமுறைகளை, ஸ்டாண்டர்ட்ஸ் என்று ஆங்கிலத்தில் கூறுவார்கள், அதை தூக்கி பிடித்து சர்வதேச நீதிமன்றங்களில் ஒரு இடம் பெறக்கூடிய அளவிற்கு இந்த தீர்ப்பை உச்ச நீதிமன்றத்தினுடைய நீதிபதிகள் வழங்கியிருக்கிறார்கள். ஆகவே பாராட்டுதல்கள். சட்டத்தின் ஆட்சி கண்டிப்பாக வெல்கும் என்பதற்கு சட்டத்தின் ஆட்சி மேல் நம்பிக்கை இல்லாதவர்களுக்கு நம்பிக்கை ஊட்டுகின்ற ஒரு செயலாக இந்த தீர்ப்பு பார்க்கிறேன்.
நிச்சயமாக இதனால் இதே போலவே மரண தண்டனை கைதிகளாக இருக்கும் பல பேருக்கும், குறிப்பாக ராஜீவ்காந்தி கொலை வழக்கு போன்ற வழக்குகளில் உள்ளவர்களுக்கும் நியாயம் கிடைக்கும் என்று எதிர்பார்க்கலாமா?
உறுதியாக நான் இன்று காலையில இந்த தீர்ப்பை கிடைத்தவுடன் நான் முதலாவதாக பேசுனது பேரறிவாளனுடைய தாயார் அற்புதம்மாளுக்கு. வீரப்பனுடைய கூட்டாளிகள் என்று நாம் பேசிக் கொண்டிருக்கக்கூடிய எங்களுடைய சகோதரர்கள் பெல்காம் சிறையில் இருக்கக்கூடிய காரணத்தினால் அவர்களிடம் பேச முடியவில்லை. ஆனால் இந்த வெற்றி கண்டிப்பாக ராஜீவ்காந்தி கொலை வழக்கில் குற்றவாளிகளாக கருதப்பட்டு தீர்ப்பளிக்கப்பட்டு தூக்கு மேடையில் இருக்கக்கூடிய மூவருக்கும் போய் சேரும் உறுதியாக. இந்த மாதம் 29ஆம் தேதி அந்த தீர்ப்பு அந்த வழக்கு விசாரணைக்கு வருகிறது. இது ஏற்கனவே தீர்ப்பு அளிக்கப்பட்டிருக்கக்கூடிய ஒரு விஷயமாக இருக்கக்கூடிய காரணத்தினால் அதை பொறுத்து அது அந்த வழக்குக்கு கண்டிப்பாக பொருத்தப்படும்.
நிச்சயமாக இதை தவிர மரண தண்டனையே இருக்கக்கூடாது, மரண தண்டனையை ஒழிக்க வேண்டும் என்ற கருத்தும் உலகம் முழுவதுமே விவாதிக்கப்பட்டு வருகிறது, பல நாடுகளிலே நிறைவேற்றப்பட்டும் இருக்கிறது. இந்த தீர்ப்பு காரணமாக இந்தியாவிலும் அந்த மாதிரியான ஒரு நிலை ஏற்பட வாய்ப்பு கொஞ்சமாவது அதற்கு வழி கிடைக்குமா?
கண்டிப்பாக ஒரு தமிழர் என்ற முறையில் தமிழ்நாட்டில் நடந்திருக்கக்கூடிய வெறும் மனித உரிமை ஆர்வலர்களுடைய பிரச்சாரம் மட்டும் கிடையாது, பத்திரிகையாளர்களுடைய பிரச்சாரம் இதில் பங்கேற்பு, இதில் அரசியல் கட்சிகளுடைய பங்கேற்பு, ஆளும் கட்சியினுடைய பங்கேற்பு, தூக்கு மேடையில் இருக்கக்கூடியவர்களுடைய குடும்பத்தினருடைய பங்கேற்பு, இது எல்லாம் தமிழகத்திலேயே தூக்கு தண்டனைக்கு எதிரான ஒரு பெரும் கருத்தை உருவாக்கியிருக்கு என்பதில் எந்த மாறுபட்ட கருத்தும் இல்லை. உதாரணத்திற்கு சில மாதங்களுக்கு முன்பு குஜராத்தில் நடந்த 2002 கலவரங்கள் சம்பந்தமான வழக்குகள் விசாரணை இறுதி விசாரணையில் பாதிக்கப்பட்டவர்களுக்கு, யாருடைய குடும்பத்தில் நபர்கள் கொலை செய்யப்பட்டிருக்கிறார்களோ அந்த குடும்பத்தை சார்ந்த பாதிக்கப்பட்டவருடைய குடும்பத்தினர் நீதிமன்றத்தில் தங்களுடைய வழக்கறிஞர் மூலமாக, அரசு வழக்கறிஞர் இல்லை, தங்களுடைய வழக்கறிஞர் மூலமாக இந்த வழக்கில் எங்களுக்கு தூக்கு தண்டனை வேண்டாம், ஆயுள் தண்டனை வேண்டாம் வேண்டும் என்று பாதிக்கப்பட்டவர்கள் ஒரு வாதத்தை எடுத்து வைத்திருக்கிறார்கள் என்றால், கண்டிப்பாக தூக்கு தண்டனைக்கு எதிரான ஒரு பிரச்சாரம் என்பது ஏதோ அரசியல் கட்சிகளுடைய பிரச்சாரம், மனித உரிமை ஆர்வலர்களுடைய பிரச்சாரம் என்று நாம் குறுக்கி வைத்துக் கொள்ள முடியாது. பாதிக்கப்பட்ட குடும்பத்தை சார்ந்தவர்களே என்னுடைய குடும்பத்திற்கு நீதி என்பது தூக்கு தண்டனை கிடையாது, ஆயுள் தண்டனை என்று தன்னுடைய வழக்கறிஞர் மூலமாக, தனிப்பட்ட வழக்கறிஞர் மூலமாக ஒரு 6 நபர்கள் வாதாடி இருக்கிறார்கள் என்றால் கண்டிப்பாக இது இன்னொரு கட்டத்திற்கு இந்த விவாதத்தை கொண்டு செல்கிறது.
கருணை மனு மீதான தாமதத்தால் தண்டனை குறைக்கப்பட்ட மேலும் 11 பேரில் சிலரை பற்றி இப்பொழுது பார்க்கலாம். உத்தரப்பிரதேசத்தைச் சேர்ந்த குர்ம்தீப் சிங் 1986ஆம் ஆண்டு தமது குடும்ப உறுப்பினர்கள் 13 பேரை கொலை செய்தவர். அதே மாநிலத்தைச் சேர்ந்தவரான ஜாஃபர் அலி மனைவி மற்றும் 5 பெண் குழந்தைகளை கொன்றவர்.
ஹரியானாவைச் சேர்ந்த சோனியா கணவர் சஞ்சீவுடன் இணைந்து தனது பெற்றோர் மற்றும் சகோதரின் குழந்தைகள் 3 பேர் என மொத்தம் 8 பேரை 2001ஆம் ஆண்டு கொடூரமாக கொன்றார். உத்தரப்பிரதேசத்தில் சிறையில் உள்ள சுரேஷ் மற்றும் ராம்ஜி ஆகியோர் தங்களது உறவினர்கள் 5 பேரை கொன்ற வழக்கில் மரண தண்டனை பெற்றவர்கள். கர்நாடக மாநிலம் புத்தூரைச் சேர்ந்த பிரவீன்குமார் 1994ஆம் ஆண்டு 3 பெண்கள் உட்பட 4 பேரை கொலை செய்து கொள்ளையடித்த வழக்கில் தூக்கு தண்டனை விதிக்கப்பட்டவர். உத்தரகண்டில் சிறையில் உள்ள சுந்தர் சிங் 1989ஆம் ஆண்டு ஒரே குடும்பத்தைச் சேர்ந்த 5 பேரை தீ வைத்து எரித்துக் கொன்றதாக தூக்கு தண்டனை விதிக்கப்பட்டவர். ஒரு சிறிய இடைவேளைக்கு பிறகு மற்ற செய்திகளை பார்க்கலாம். இணைந்திருங்கள்.